வணக்கம் மகர ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசிக்காரங்களை பற்றி. மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடக்க போகுது. அது வந்து மங்கள செய்தின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மகர ராசிக்காரங்க நீங்கள் வாழ்க்கையில் எதையுமே சுலபமாக எதிர்பார்க்க மாட்டீங்க. நம்ம உழைச்சாதான் எதுவுமே வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இத்தனை நாளும் நின்றுட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் உழைச்ச அளவுக்கு அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கலன்னு உங்களுக்கே உள்ளுக்குள்ளே தோணியிருக்கும். வெளியில் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டீங்க. ஆனால் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நான் என்ன தப்பாக பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே கேட்டுக்குவீங்க. இந்த கேள்விக்கான பதில் தான் இப்போ உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய ஒரு மங்கள செய்தி. மகர ராசிக்காரங்களுக்கு மங்களம் அப்படின்னாலே பட்டாசு, சத்தம், கொண்டாட்டம் இந்த மாதிரி கிடையாது. அமைதியா, மெதுவா, ஆனால் உறுதியா வாழ்க்கையை சரி செய்யற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த மங்கள செய்தி அப்படிங்கிறது உங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லும். என்ன அப்படின்னா, இப் இப்போ இது வந்துட்டு இப்போ வர வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சுமை உங்கள் தோளில் இருந்து இறங்க போகுது. பொறுப்பு சுமையாக இருக்கலாம், குடும்ப அழுத்தமாக இருக்கலாம், இல்லைன்னா மனசு சுமையாக கூட இருக்கலாம், பண சுமையாக கூட இருக்கலாம். மகர ராசிக்காரங்க நீங்கள் ஒருத்தருக்காக எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பீங்க. நான் இருந்தால் சரியாயிருன்னு நீங்கள் பல இடத்துல உங்களையே அடக்கியிருக்கிறீங்க. ஆனால் இப்போ காலம் உங்களுக்கே ஒரு கேள்வி கேட்குது, நீ எப்போ உனக்காக வாழ போற அப்படின்னு கேட்குது. இப்போ இந்த மங்கள செய்தி அப்படிங்கிறது உங்களை விட்டுட்டு போன விஷயங்களை திரும்ப தர்றதுக்காக வரல, அது உங்களுக்கு புதிய புதியசான ஒரு திசையை காட்டுறதுக்காக தான் வருது. சில மகர ராசிக்காரங்களுக்கு இந்த செய்தி அப்படிங்கிறது வேலை, இடமாற்றம், புது பொறுப்பு, அல்லது இது வந்து ஒரு பாதையாக கூட வச்சுக்கலாம். ஒரு தெளிவும் வரும். சிலருக்கு வீட்டுக்குள்ள ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். அந்த முடிவு பயமா இருக்காது, ஆனா உறுதியா இருக்கும். மகர ராசிக்காரங்க நீங்க உங்களை ஓய்வெடுக்க சொல்லுது. அது மாதிரி உங்க உடம்ப ரொம்பவே அலட்டிக்காம கொஞ்சம் ஓய்வெடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுடைய உடம்பு ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களை மெதுவா வாழ சொல்லுது. எல்லாத்தையுமே நீ தான் தூக்கணுங்கிற சுமையில இருந்து கொஞ்சம் விடுபட்டு கொஞ்சம் உன்னோட வாழ்க்கையை நீ பார்க்க ஆரம்பிச்ச அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மங்கள செய்தி ஒரு ஆரம்பம் தான். சத்தம் இல்லாத ஆனா வாழ்க்கைய மாற்றக்கூடிய ஒரு ஆரம்பமாக தான் இருக்கும். மகர ராசிக்காரங்க சொன்ன மாதிரி இப்போ இந்த வாழ்க்கையில நீங்க நீண்ட நாளா அமைதியை எதிர்பார்த்த ஒரு விடுதலை. இப்போ முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த செய்தி எங்கிருந்து வரும், யார் மூலமா வரும்? மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எப்பவுமே எதிர்பாராத திசையிலிருந்து தான் வரும். இந்த முறை எப்படின்னா, நீங்க நம்பாத ஒருத்தர்கிட்ட இருந்து அல்லது நீங்க மறந்துட்ட ஒரு விஷயத்திலிருந்து தான் வரப்போகுது. இல்லை அப்படின்னா நீங்க வெறுத்துட்ட ஒருத்தர்கிட்ட இருந்து கூட அந்த விஷயம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதனாலதான் இந்த செய்தி வந்ததும் இது இப்படின்னு உங்க மனசு ஒரு நிமிஷம் நிற்கும்.
இந்த மங்கள செய்தி அப்படிங்கிறது ஒரு ஆள் மூலமாக வரலாம் அல்லது ஒரு சூழல் மூலமாக வரலாம். சில மகர ராசிக்காரங்களுக்கு மேலாளர், மூத்தவர், குடும்பத்தில் பெரியவர், அப்புறம் அனுபவம் உள்ள ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கிய வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தை தான் நீங்கள் இது வரைக்கும் யாருமே சொல்லாத விஷயமா இருக்கும். இது எல்லாமே நீ தூக்கிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வார்த்தை உங்களை ரொம்பவே உழுக்கவும் உழுக்காது, ஆனால் மெதுவாக மாற்றும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த செய்தி வர நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம், ஒரு ரொம்ப நாளாக இருந்த விஷயம் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு பழைய பொறுப்பு, ஒரு சுமை, அப்புறம் அல்லது உறவு, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இதுதான் என் கடமைன்னு நீங்கள் நினைக்க நினைச்ச ஒரு கட்டுப்பாடுன்னு கூட சொல்லலாம். அந்த முடிவு வந்ததுமே இந்த மங்கள செய்தி அப்படிங்கிறது உங்கள் கையில் வந்து சேரும். ஜோதிட ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் சனி உங்களை தண்டிக்க வரல, உங்களை விடுவிக்க தான் வந்திருக்கு. அதனால தான் இந்த மாற்றம் வழி இல்லாமல் நடக்குது. நீங்கள் இனி எல்லாத்துக்கும் பொறுப்பு எடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. பகிர்ந்துக்குவீங்க, உதவி கேட்பீங்க, எனக்கும் ஓய்வு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய தாட்ஸ்லாம் வரும். இதுதான் உங்களுடைய மங்கள செய்திக்கான ஒரு முதலாவது அறிகுறியாக இருக்கும். இந்த செய்தி வந்துட்டு உங்கள் மேலேயே, அதாவது உங்களை வந்து மேலே தூக்குறதுக்காக வரலை, உங்களை தரையில் நிம்மதியாக நிறுத்துறதுக்கு தான் வந்திருக்கு. அதனால தான் அங்கிருந்து உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளவு நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நீங்கள் உழைச்ச உழைப்பு எல்லாமே போய் இனி வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்பவே நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் பல வருஷமாக ஒரு கட்டுப்பாடு உள்ளேயே வாழ்ந்துட்டீங்க. நான் இப்படி தான் இருக்கணும், நான் தான் எல்லாத்தையும் சமாளிக்கணும், நான் தவற விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதும் யோசிச்சுட்டே இருப்பீங்க. மங்கள செய்தி வந்த பிறகு இந்த வார்த்தை மெதுவாக கரைஞ்சு போய் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே என் கையில் இருக்கணும்னு இல்லாமல் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. எப்பொழுதுமே குடும்பத்துக்காகவே யோசிச்சு குடும்பத்துக்காக மட்டுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். அதாவது ரெண்டாவது மாற்றம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, மகர ராசிக்காரங்க நீங்கள் உறவுல பொறுப்பாக இருந்தீங்க அப்படின்னா, ஆனால் மகிழ்ச்சியாக இல்லை, எல்லா உறவுகளையும் இழுத்து பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய நீங்கள், ஆனால் அதனால மகிழ்ச்சியான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அப்போது அந்த சமன்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். மதிப்பில்லாத இடத்துல என்றைக்குமே நீங்கள் தங்கவே மாட்டீங்க. உங்களுக்கு அந்த இது வந்து ரொம்பவே இருக்குது. குற்ற உணர்ச்சி இல்லாமல் இல்லைன்னு சொல்ல கற்றுக்குவீங்க. எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு பண்ணிட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு மனசே வராது. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் மாற்றிக்குவீங்க. இதனால தான் சில உறவுகள் எல்லாமே மெதுவாக உங்ககிட்ட இருந்து விலக ஆரம்பிக்கும். அது வலியை கொடுக்காது. ஏன்னா இப்போ உங்களோட உணர்ச்சியையும் ஒரு பொறுப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வேலை சம்மந்தமாக ஒரு முடிவு வரும். இடமாற்றம், பொறுப்பு குறைவு, அல்லது எப்படி சொல்லலாம், இதுதான் வந்து எனக்கு சரி அப்படிங்கிற மாதிரி உறுதியான முடிவுகளை எடுக்கிற நேரம் வந்துருச்சு. பெரிய பதவி அப்படின்னு பார்க்கும் பொழுது உடனடி பணம் இல்லாத நாளும் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். வாழ்க்கையில ஒரு ஒழுங்கும் வரும். இதுதான் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு உண்மையான வளர்ச்சியா இருக்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியா இருக்கக்கூடிய காலம்தான் உங்களுடைய மங்கள செய்தி. இவ்வளவு நாள் இருந்த கஷ்டங்கள், குழப்பங்கள் எல்லாமே, வருத்தம் எல்லாமே கலைஞ்சு இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றம் ஆரம்பிக்கும். அதுதான் உங்களுடைய மங்கள செய்தியாகவும் இருக்கும். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே குடும்பத்துக்காக உங்களுடைய சந்தோஷங்களை எல்லாத்தையுமே அடக்கிக்கிட்டு மற்றவங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் உறவுகளுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க. அப்படி வாழ ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சந்தோஷம் அப்படிங்கிறத விட ஒரு நிம்மதி வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த செய்தி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு விதமான ஒரு புத்திசாலித்தனம் கூட வரும்னு சொல்லலாம். தேவையில்லாத செலவு எல்லாமே குறையும். சேமிக்கணும்னு மனசு தோணும். எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் தான், ஆனால் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கும். அஞ்சாவது மாற்றம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பார்வை இதுதான் முக்கியமானது. நீங்கள் இனி உங்களை ஒரு கடமை மனிதர்னு மட்டும் பார்க்க மாட்டீங்க. நான் ஒரு மனிதர், எனக்கும் ஓய்வு வேணும், எனக்கும் சந்தோஷம் வேணும், எனக்கும் வாழ்க்கையில் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. எல்லாருக்குமே அது வந்து உங்கள் கூடயே இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் ஒரு புதுசாக தெரியும். இந்த உணர்வு வந்ததுமே உங்கள் வாழ்க்கையில் முழுசாக வேற லெவலுக்கு போவீங்க. முடிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த எப்பவுமே இந்த நல்ல மாற்றங்களை நீங்கள் எப்படி தக்க வச்சுக்கணும், எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நல்லா யோசிக்கணும். யோசித்து நீ உங்கள் வாழ்க்கையை நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எப்பொழுதுமே எல்லாரை விட முன்னேறக்கூடிய ராசின்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரை கஷ்டங்கள் இருந்தாலும் இவ்வளவு நாளாக பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போய் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக மட்டுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது எல்லாமே உங்களுடைய விஷயங்களில் மட்டும்தான் இருக்குது. இப்போது செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நாளைக்கு மெதுவாக ஆரம்பிப்பீங்க. உடனே எல்லா சமயம் உங்கள் மேலே ஏற்றுக்காதீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ஒரு மதிப்பு கொடுங்க. எல்லாருக்குமே அதை கொடுக்காதீங்க. உடம்பு சொல்கிற சின்ன சின்ன சைகைகளை புறக்கணிக்காதீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு உடம்பு சோர்வு வந்தாலே மனசும் உடைஞ்சு போயிடும். பரவாயில்ல, ஏதோ ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை உடனே பார்த்துட்டீங்க அப்படின்னா அது அப்போவே உங்களுக்கு சரியாகக்கூடியது தான். எதுவுமே பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது உடல்நிலையை பொறுத்த வரையும். பண விஷயத்துல சின்ன திட்டமே போதும், பெருசாலாம் நீங்கள் யோசிக்கவே வேணாம். வாரத்தில் ஒரு நாளாவது உங்களுக்காக நீங்கள் வச்சுக்கணும். என்னெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னா, நான் தான் சமாளிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மீண்டுமே தூக்கி வச்சுக்காதீங்க. தூக்கி வச்சிங்க அப்படின்னா திருப்பியும் உங்களுக்காக அந்த கஷ்டம் வந்து இது பண்ணும். எல்லா விஷயத்துக்குமே உடனே பதில் சொல்ல வேண்டாம். உங்களுடைய அமைதியை கெடுக்கிற பேச்சு, அப்புறம் வந்து நபர், சூழல், இது எல்லாமே பொ இதுவரையும் பொறுத்தது எல்லாத்தையுமே பொறுத்துக்கலாம்னு நினைக்க வேண்டாம். பரவாயில்ல, அவங்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வேணான்னு விட்டுட்டு வந்துருங்க. இல்லைன்னு சொல்ல கற்றுக்குங்க.
பழைய குற்ற உணர்ச்சியில் எதுவுமே முடிவு எடுக்காதீங்க. இருந்தால் இருந்துட்டு போது பரவாயில்லன்னு விட்டுருங்க. உங்கள் முன்னேற்றத்தை அனைவருக்குமே சொல்லி விளம்பரம் பண்ணவே கூடாது. நான் இது வாங்கிட்டேன், அது பண்ணிட்டேன், இப்போ தான் எனக்கு ப்ரமோஷன் கிடச்சிருக்கு, யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். போதும், உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு லைஃப் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும் தான். இந்த நேரத்தில் சிலர் வந்து உங்கள் மேலே மீண்டுமே ரொம்பவே பொறுப்பை தள்ள முயற்சி பண்ணுவாங்க. ஏன் இவன் இப்போ வந்து கொஞ்சம் மாறிட்டான், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்களே எப்படி இவன் இந்த அளவுக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற நிலமை வந்து உங்களை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் மனசில் வச்சுக்காம நான் இப்படி தான் இருப்பேன், என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வார்த்தைகள் எல்லாமே நீ இருந்தால் தான் சரியாகும், உன்னால தான் முடியும், இந்த வார்த்தைகள் எல்லாமே உங்களை மீண்டும் பழைய வாழ்க்கைக்குள்ளே இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களால் முடியும்னா முடியும், உங்களுக்கான வேலையை நீங்கள் செஞ்சுக்கோங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் செஞ்சு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. அந்த இடத்துல மென்மையாக உறுதியாக இல்லைன்னு சொல்லிட்டு வந்துருங்க. அதுதான் இந்த மங்கள செய்தியோட காலத்தில் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வழி. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது உயர்வுக்காக கிடையாது, உறுதிக்காக தான். இந்த வாழ்க்கை இனி ஓட வேண்டியதில்லை, நிலைநாட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சகல வள வாக்கியங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சி சந்தோஷமாக இருக்கணும், எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைச்சி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக எப்பொழுதுமே நாங்கள் உங்களுக்கு வாழ்த்திக்கிட்டே இருப்போம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.